இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம வீட்டுக்கு தங்கத்தால் செஞ்ச அழகான தங்க விநாயகரே வந்துட்டாரு. முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடு இருக்கோ அந்த மாதிரி நம்மளுடைய விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்குது. அது என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பார்க்க முடியாதவங்க இந்த அறுபடை சந்தன காப்பால் அலங்காரம் பண்ண நம்ம விநாயகரை தரிசனம் செய்யலாம். முதல்ல காந்தி நகரில் இருக்க விநாயகர், ரெண்டாவதாக கட்டபொம்மன் தெருவில் இருக்க விநாயகரை போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தேன். மூணாவதாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சப்த கன்னி ஆலயத்தில் இருக்க சரபேஸ்வர விநாயகரத்தை பார்த்துட்டு வந்தேன். வேம்புலி அம்மன் கோயிலில் இருக்க அரச மரத்து விநாயகர். இதோட ஸ்பெஷல் என்னென்னா, முதல்ல வராகி அம்மன், அப்புறம் விநாயகர், அப்புறம் நம்மளுடைய நரசிம்மர், இந்த மூணும் சேர்ந்த மாதிரி ஒரு விநாயகர் இருப்பார். அடுத்தது நம்மளுடைய அதே வேம்புலி அம்மன் கோவிலில் இருக்க மண்டப விநாயகரோட சிறப்பு அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடைசியாக ஸ்கை பார்க் ஃப்ளாட்ஸில் இருக்க விநாயகர், அந்த ஃப்ளாட்ஸில் இருக்க மக்கள்லாம் சேர்ந்து அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த விநாயகரை தரிசனம் பண்ணியாச்சு. ஏழாவதாக நம்ம வீட்டு தங்க விநாயகர், தங்கத்திலேயே செஞ்ச மாதிரி அழகான தங்க விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. என்னால் விநாயகரோட அறுபடை வீடை தான் போய் பார்க்க முடியல. அதனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அறுபடை வீட்டு மாதிரி ஆறு விநாயகருக்கு சந்தன அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆறு விநாயகரையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் பார்த்த ஆறு விநாயகரையும் நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.